ஓம் நமோ நாராயணா. அரங்கனே நாராயணா நாராயணா நாராயணா. ஏழுமலையானே ஏழை பங்காளா லட்சிக்க வேணும் உன் பாதார விந்தமே கதி என்று நம்பினேன் நம்பினேன் நம்பினேன். ஹரிஹரி நாராயணா ஸ்ரீமன் நாராயணா ராம நாராயணா லக்ஷ்மி நாராயணா கோவிந்த நாராயணா ஹரிஹரி நாராயணா. பாயிரம் கீர்த்தனை பல்லாண்டு பாடிடும் பழக்கமில்லை நாராயணா. பன்னிரு ஆழ்வாரின் பாசுரம் ஒன்றையும் படித்ததில்லை நாராயணா. வாயினால் மந்திரம் வரிசையாய் ஓதிடும் வழக்கமில்லை நாராயணா. வருகின்ற லாபத்தில் ஒரு பங்கு உனக்கீந்தும் வசதியில்லை நாராயணா. தாயிடம் சேர்கின்ற தனையனாய் உன்னிடம் தஞ்சம் நான் நாராயணா. தவமொன்றும் செய்யாமல் வரமொன்று கேட்கிறேன் தருவாயா நாராயணா. ஆயிரம் பேருண்டு ஆனாலும் உன் போன்று ஆருண்டு நாராயணா. அழகான காவிரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே நாராயணா. பூவினில் உரைகின்ற பொன்மகள் துணை கொண்ட பூவண்ணா நாராயணா. பொன்மகள் பார்வையன் மேல் விழச் செய்தாலே போதுமே நாராயணா. கூவிடும் குயில் போல குழலூதி மயக்கினாய் கோபால நாராயணா. குறையிலா செல்வத்தை கொடுத்தென்னை மயக்குவாய் குணசீலா நாராயணா. தீவினில் வாடிய சீதையை சிறை மீட்ட ஸ்ரீராமா நாராயணா. தீராத கடன் தொல்லை சிறை மீட்டு துயரங்கள் தீர்க்கவா நாராயணா. ஆவினம் மேய்த்தவா அல்லல்கள் போக்கவா அழகனே நாராயணா. அழகான காவிரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே நாராயணா. அவள் தந்த தோழனுக்கு அளவில்லா செல்வத்தை அருளினாய் நாராயணா. அவளினும் சுவையான அமிழ்தான தமிழ் கேட்டு அருள்வாயே நாராயணா. புவனங்கள் யாவையும் பொறுப்பாக காத்திடும் பூபாலா நாராயணா. புலனைந்தும் தரிகெட்டு போகாமல் காத்தருள் புரிவாயே நாராயணா. சிவனிடம் வரம் பெற்ற ஸ்ரீ பரசுராமராய் சினந்தீர்த்த நாராயணா. சினங்கொண்ட மனதிலும் திமிர்கொண்ட மதியிலும் தீமூட்டு நாராயணா. அவதாரம் பல கொண்டு அதர்மத்தை அழித்திட்ட அரிதேவா நாராயணா. அழகான காவிரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே நாராயணா. ஹரிஹரி நாராயணா ஸ்ரீமன் நாராயணா கோவிந்த நாராயணா. ஹரிஹரி நாராயணா ஸ்ரீமன் நாராயணா கோவிந்த நாராயணா.
காட்டுக்கு போவென்று கைகேசி சொன்னதும் கலங்காத நாராயணா. கடல் போலும் துன்பத்தை கடுகாக்கும் நெஞ்சத்தை காட்டுவாய் நாராயணா. பாட்டுக்கு செவிசாய்த்து ஆழ்வாரின் துயரங்கள் போக்கினாய் நாராயணா. பாட்டொன்று கேட்டிந்த பாமரன் துயரங்கள் போக்குவாய் நாராயணா. ஓட்டுக்குள் உடல் மூடி உயிர் வாழும் ஆமையாய் ஒளிகின்றேன் நாராயணா. உலகெங்கும் ஒளி வீசி உலவிடும் ஞாயிறாய் உருவாக்கு நாராயணா. ஆட்டுக்கு தாடி போல் ஆக்காமல் என்னை நீ ஆளாக்கு நாராயணா. அழகான காவிரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே நாராயணா. கோடான கோடியாய் செல்வம் குவித்திடும் கோவிந்தா நாராயணா. கோடியில் ஒரு துளி கொடுத்தந்தன் குறைகளை குறைப்பாயா நாராயணா. வாடாத பாமாலை கோர்த்து உன் வாசலில் வருகிறேன் நாராயணா. வள்ளலாய் நீ என்னை வரவேற்று பொற்கிழி வழங்காயோ நாராயணா. ஒய்யாரமாய் நீயும் உறங்கினால் உலகுக்கு ஒப்புமோ நாராயணா. ஆடாது அசையாது இருந்தால் உன் புகழுக்கு ஆகுமோ நாராயணா. பார்த்தீபன் தேருக்கு பாகனாய் மாறிய பரந்தாமா நாராயணா. பாதையோ நெடுந்தூரம் பயணமோ போர்க்களம் பயம்போக்கு நாராயணா. கீர்த்தி நிறைவேதமாம் கீதையை அருளிய கிருஷ்ணனே நாராயணா. கேட்பார் இல்லாமலே கிடப்போரின் கீதையை கேட்கவா நாராயணா. வார்த்தைக்கு வார்த்தை உன் நாமத்தை சொல்லியே வாழ்கின்றேன் நாராயணா. வாழ்கின்ற நாள் வரை வளமோடும் நலமோடும் வாழவை நாராயணா. ஆர்த்தலும் மலையிடை அரிதுயில் போதுமே அருள்வாயா நாராயணா. அழகான காவிரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே நாராயணா. ஏழுமலையானே ஏழை பங்காளா லட்சிக்க வேண்டும் நாராயணா. உன் பாதார விந்தமே கதியென்று நம்பினேன் நம்பினேன் நாராயணா. ஹரிஹரி நாராயணா ஸ்ரீமன் நாராயணா ஏழுமலையானே ஏழை பங்கா ரட்சிக்க
உன் பாதார விந்தமே கதியென்று நம்பினேன் நம்பினேன் நம்பினேன். ஹரிஹரி நாராயணா கோவிந்தா கோபாலா ஸ்ரீமன் நாராயணா கிருஷ்ண நாராயணா ராம நாராயணா வாமன நாராயணா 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 நாராயணா. ஓம் நமோ நாராயணா.